கிறிஸ்துக்குள் பிரியமான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இன்று காலையில் ஒரு தெய்வீக தொடுதலுக்கு வாழ்த்தி வரவேற்கிறோம். வேதத்தில் ஒரு வேத வசனத்தை வாசிக்க கேட்போம். நெகேமியா 1ஆம் அதிகாரம் வசனம் 5 வாசிப்போம். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவம் பயங்கரமான தேவனே. கிறிஸ்துக்குள் அன்பான பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே நெகேமியாவினுடைய புத்தகத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அடிக்கடி அவர் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிக்கிற ஒரு மனிதனாக காணப்பட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அடிக்கடி ஜெபிக்கிற ஒரு மனிதனாக நாம் காணப்பட வேண்டும். இங்கே நெகேமியா தன்னுடைய வாழ்க்கையிலே அடிக்கடி ஜெபிக்கிற அந்த பழக்கத்தை உருவாக்கி கொண்டார். நீண்ட ஜெபத்தை அல்ல, நீண்ட ஜெபம் ஜெபிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும்போது ஜெபித்தார். ஆனால் அவர் ஜெபிக்க முடியாத பட்சத்திலே அடிக்கடி சிறிய சிறிய ஜெபங்களை பரலோகத்தின் தேவனை நோக்கி அவர் ஜெபித்தார். என்று சொன்னால், நாம் ஜெபிக்கும் போது அடிக்கடி ஜெபிக்கிறோம் என்று சொன்னால் நாம் தேவனை நம்புகிறோம், தேவனை விசுவாசிக்கிறோம், தேவனை சார்ந்திருக்கிறோம், தேவனுடைய உதவியை நாடுகிறோம் என்பதிலே நம்முடைய வெளிப்பாடுகள் காட்டப்படுகிறது. ஆகையாலே இந்த நெகேமியா பாருங்க, மதிலை கட்டுவதற்கு 52 நாட்களில் மதிலை கட்டி முடித்தார். ஆனால் இந்த மதிலை கட்டுறதுக்கு முன்னால் அவர் 4 மாதம் ஜெபிக்கிற ஒரு மனிதனாக காணப்பட்டார். 150 வருடங்களுக்கு முன்பாக இடிக்கப்பட்ட அந்த மதில் வெறும் 52 நாட்களிலே கட்டப்பட்டது. இது எப்படி ஆயிற்று, இது எப்படி நடந்தது என்று சொன்னால், அதற்கு முன்பாக 52 நாளுக்கு முன்பாக அவர் செய்த அந்த வேலைக்கு முன்பாக அவர் 4 மாதம் ஜெபிக்கிற ஒரு மனிதனாக காணப்பட்டார். ஆகையால் தான் 52 நாட்களிலே அவர் அந்த மதிலை கட்டி முடிப்பதற்கான உதவியை ஆண்டவரிடத்திலிருந்து அவர் பெற்றுக்கொண்டார். பாருங்க, அவர் அடிக்கடி ஜெபிப்பதின் மூலம், ஆண்டவரை நேசிப்பதின் மூலம், ஆண்டவர் அவருடைய பரலோகத்தின் அந்த தேவன் இரக்கமும் கிருபையும் அன்பும் மிகுந்தவர் அப்படின்றத அவர் உணர்ந்து, தேவனுடைய அந்த உடன்படிக்கையை உணர்ந்து, அவருடைய கிருபையை உணர்ந்து, அவருடைய கருணையை உணர்ந்து அவர் அடிக்கடி ஜெபிக்கிற ஒரு மனிதனாக காணப்பட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அடிக்கடி ஜெபிப்பது நம்முடைய மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பார்க்கும்போது மன அழுத்தங்கள் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டு மாத்திரை மருந்து என்று சொல்லி பல காரியங்களிலே அவர்கள் சுற்றி திரிகிறார்கள். ஆனாலும் பாருங்க, நெகேமியாவினுடைய வாழ்க்கையில நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம், நாம் அடிக்கடி ஜெபிக்கும் போது நெகேமியாவினுடைய வாழ்க்கையில எப்படி மன அழுத்தங்கள் நீக்கப்பட்டதோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் மன அழுத்தங்கள் நீக்கப்படுகிறது. மன அழுத்தத்தை நீக்குவதற்காக மனிதன் பொழுதுபோக்கு, டிவி, சினிமா, பாடல் இப்படி அநேக காரியங்களிலே அவன் விழுந்து போய் திசை கெட்டு போகிறான். ஆனாலும் மன அழுத்தத்தை போக்குவதற்கான, நீக்குவதற்கான அற்புதமான காரியம் ஜெபமாக இருக்கிறது. மன அழுத்தத்திலிருந்து நம்மை வெளியே கொண்டு வருவதற்கு ஜெபம் ஒரு தீர்வாக காணப்படுகிறது. இரண்டாவது, ஜெபம் நமக்கு பலத்தை கொண்டு வருகிறது. நாம் அடிக்கடி ஜெபிக்கும் போது நாம் பலத்தின் மீது பலன் அடைகிறோம். நாம் அடிக்கடி ஜெபிக்கும் போது தேவனுடைய அந்த சத்துவத்தினாலே அவர் நம்மளை நிரப்பி நம்மளை ஓட வைக்கிற, அந்த பறக்க வைக்கிற அந்த கழுகின் பலனை, காண்டாமிருகத்திற்கு ஒத்த பலனை அவர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆகையால் நாம் அடிக்கடி ஜெபிக்கும் போது நம்முடைய பலவீனங்கள் நீக்கப்பட்டு புதிய பலனை அடைந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஓடுவதற்கான அந்த பலன் தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம். மூன்றாவதாக, நாம் அடிக்கடி ஜெபிப்பதின் மூலம் நமக்கு ஜெயம் கிடைக்கிறது. அப்படி என்றால் ஜெபம் நமக்கு ஜெயத்தை கொண்டு வருகிறது. நாமும் கூட அடிக்கடி ஜெபிக்கிறவர்களாக இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் எழும்புகிற எல்லா பிரச்சனைகளையும், எல்லா போராட்டங்களையும், எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ணி, அவர் நெகேமியா ஜெபித்தது போல, அடிக்கடி ஜெபித்தது போல, பரலோகத்தின் தேவன் என் காரியத்தை வாய்க்க பண்ணுவார், ஜெயமாய் முடிய பண்ணுவார் என்று சொன்னது போல நாமளாலும் நம்மை கொண்டும் ஆண்டவர் அதை செய்வார். நாமும் அதை சொல்ல முடியும். நாமும் அடிக்கடி ஜெபிக்கிறவர்களாக இருப்போம். நாம் அடிக்கடி ஜெபிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயத்தை நம்மால் பார்க்க முடியும். தோல்வியை கண்ட இடங்களிலே, வாய்க்காமல் போன காரியங்களிலே கர்த்தர் நமக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆகையாலே நாம் அடிக்கடி ஜெபிக்கிற பழக்கத்தை உருவாக்கி கொள்ளுவோம். தொடர்ந்து ஜெபிப்போம். எப்போதாவது ஒரு முறை ஜெபிக்கிறவர்களாக அல்ல, எப்போதும் ஜெபிக்கிறவர்களாய் காணப்படுவோம். கண்களை மூடி ஆண்டவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே அடிக்கடி ஜெபிக்கிற பிள்ளைகளாக கர்த்தர் நீர் மாற்ற வேண்டுமாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அன்றைக்கு நெகேமியா அடிக்கடி ஜெபித்ததின் மூலம் ஆண்டவரே அவருடைய மன அழுத்தங்கள் நீக்கப்பட்டது, பலத்தின் மீது பலன் அடைந்தார். ஆண்டவரிடத்திலிருந்து வெற்றிகளை அவர் பலவற்றை கண்டு கொண்டார். அதுபோல எங்களுடைய வாழ்க்கையிலும் ஜெபத்தின் மூலம் இவைகளெல்லாம் நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் அப்படியே செய்வீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். தேவன் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.